தொன்னூறு சதவீதம் பணி நிறைவு மின் விளக்குகளால் ஜொலிக்கும் உக்கடம் ஆத்துப்பாலம் மேம்பாலம் கோவை மாவட்டத்தில் இருந்து பொள்ளாச்சி உடுமலை பழனி திண்டுக்கல் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள் வாழையாறு பாலக்காடு மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளுக்கு செல்வதற்கு உக்கடம் ஆத்துப்பாலம் சாலை முக்கியமாக உள்ளது இந்த சாலை வழியாக தினமும் பல்லாயிரத்திற்கும் மேற்பட்ட வாகனங்கள் சென்று வருகின்றன இந்த சாலையில் போக்குவரத்து நெரிசல் அதிகமாக இருப்பதால் உக்கடம் ஆதுபாலத்தை மக்கள் எளிதில் கடக்கும் வகையில் மேம்பாலம் கட்டப்படும் என கடந்த இரண்டாயிரத்து பதினோராம் ஆண்டு தமிழக அரசு சார்பில் அறிவிக்கப்பட்டது இதனைத் தொடர்ந்து கோவை மாவட்டம் உக்கடத்திலிருந்து ஒப்பனக்கார வீதி வரை நான்கு வழித்தட மேம்பாலம் அமைக்கும் வகையில் கடந்த இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டு பணிகள் அனைத்தும் தொடங்கப்பட்டன இதனைத் தொடர்ந்து திட்ட வடிவத்தில் சிறிது மாற்றம் செய்யப்பட்டு பணிகள் நடைபெற்று வந்தது இதனைத் தொடர்ந்து நூற்று இருபத்தி ஏழு புள்ளி ஐம்பது கோடி ரூபாய் மதிப்பில் திட்ட பணிகள் அனைத்தும் தீவிரப்படுத்தப்பட்டது பின்னர் மக்களின் கோரிக்கையை ஏற்று கரும்புக்கடை ஆத்து பாலத்தை கடந்து பொள்ளாச்சி சாலை மற்றும் பாலக்காடு சாலைகளில் திரும்பும் வகையில் இந்த பாலமானது நீட்டிக்கப்பட்டது கொரோனா காரணமாக இந்த பாலம் கட்டுமான பணியில் சில காலம் தொய்வு ஏற்பட்டாலும் தற்போது கட்டுமான பணி விறுவிறுப்பாக நடைபெற்று இறுதிக்கட்ட பணிகள் நடைபெற்று வருகிறது இந்த பாலத்தின் பணிகள் அனைத்தும் இறுதிக்கட்டத்தை எட்டியுள்ளது ஆத்துப்பாலம் உக்கடம் வரை முதல் விரிவாகவும் ஆத்துப்பாலம் பொள்ளாச்சி சாலை பாலக்காடு சாலை சுங்கம் சாலை ஆகியவை நீட்டிக்கப்பட்ட பிரிவாகவும் பணிகள் மேற்கொள்ளப்பட்டு பணிகள் அனைத்தும் துரிதமாக நடைபெற்று வருகின்றன ஆத்துப்பாலம் உக்கடம் முதல்கட்ட பிரிவில் பணிகள் அனைத்தும் கடந்த மே மாதம் முடிக்கப்பட்டுள்ளன கோவையில் உள்ள ஆத்துப்பாலத்தில் இருந்து வரும் வாகன போட்டிகள் செல்வபுரம் பைபாஸ் சாலையை ஒட்டிய இடத்தில் இறங்கி ஒப்பனக்கார வீதியை அடைந்து செல்ல வேண்டிய இடங்களுக்கு செல்லும் வகையில் இந்த பாலமானது கட்டி முடிக்கப்பட்டுள்ளது இதில் கரும்பு கடை முதல் உக்கடம் சந்திப்பு வரை நான்கு வழித்தட மேம்பாலமாகவும் ஒப்பனக்கார வீதியை அடையும் இறங்குதளம் தளம் இரண்டு வழித்தடமாகவும் கட்டி முடிக்கப்பட்டுள்ளது முதல் முதல்கட்ட பிரிவில் மேம்பாலத்தின் மொத்த தூரம் ஆயிரத்தி நானூற்று நான்கு புள்ளி எட்டு உள்ளது தூண்கள் அமைக்கப்பட்டிருக்கிறது இந்த பாலம் அறுபது கோடி ரூபாயில் கட்டப்பட்டுள்ளது இழப்பீட்டு தொகை என அனைத்தையும் சேர்த்து இந்த பாலம் கட்டுமான பணி முடிக்க நானூற்றி எண்பது கோடி ரூபாய் செலவில் கட்டி முடிக்கப்பட்டுள்ளது இந்த பாலத்தின் நீளம் மூன்று புள்ளி எட்டு கிலோ ஆகும் நான்கு வழிச்சாலையாக பதினேழு புள்ளி இரண்டு மீட்டர் அகலத்தில் இப்பாலம் கட்டப்பட்டுள்ளது இப்பாலத்தில் மொத்தம் எட்டு இடத்தில் ஏற்ற தளம் அமைக்கப்பட்டுள்ளது தற்போது இந்த சாலை பணிகள் அனைத்தும் பணிகள் முடிந்து இறுதிக்கட்டத்தை எட்டியுள்ளது மிக விரைவில் இந்த பாலத்தில் சோதனை ஓட்டம் நடத்தப்பட உள்ளது இந்நிலையில் பாலத்தின் மீது பொருத்தப்பட்டிருந்த மின் விளக்குகள் தற்போது ஜூன் பதிமூன்றாம் தேதி எரிய தொடங்கியுள்ள காட்சிகள் பார்ப்போரை கண்குளிர செய்துள்ளது